கனமழை காரணமாக வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மதுரை மாநகரில் உள்ள யானைக்கல் தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், கனமழை காரணமாக வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் மதுரை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
வைகை ஆற்றில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மழை காலங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஏற்பட்ட மழைப்பொழிவின் காரணமாகவும் இரண்டு மூன்று முறை வந்து வைகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தற்போது வைகை அணையிலிருந்து அதிக அளவில் நீர் திறக்கப்பட்டிருக்கிறதுனால் வைகை அணை வைகை ஆற்றில் இருக்கக்கூடிய இரு கரையிலும் சாலைகளை உரசியவாறே நீர் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வைகை அணையில் மொழி கொள்ளளவான எழுபத்தோரு அடி உயரத்தை எட்டியதன் காரணமாக நேற்று ஆறாயிரத்தி எழுபத்தோரு கன அடி வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இன்று காலை முதல் மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு கன அடி நீரானது திறக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த நேற்று திறக்கப்பட்ட நீரானது ஆறாயிரம் கன அடி நீரானது தற்போது வைகை ஆற்றை வந்தடைந்திருக்கிறது. மகிழ் மதுரையில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றில் ஆஹ் யானைக்கல் தரைப்பாலம், அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி கல்லூரி தரைப்பாலம் ஆகிய இரண்டு இடங்களிலும் தற்போது தண்ணீர் அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. இதனால் இணைப்பு விரகனூர் இணைப்பு சாலையில் வரக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அந்த இடத்தை கடப்பதற்கு என்பது மிகுந்த சிரமமாயிருக்கிறது. அவர்களுக்கு மாற்று பாதையும் கிடையாது. ஆகவே அந்த தண்ணீரை கடந்து செல்லும் பொழுது சில வாகனங்கள் சிக்கிக் கொள்கிறது. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள், சொகுசு கார்கள் உள்ளே சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. இதையும் கடந்துதான் தற்போது போகிறார்கள். ஆனால் ஆகவே மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த போக்குவரத்து நீர் அதிக அளவில் வந்து கொண்டிருப்பதனால் நீர் சிறிது சிறிதாக அதன் உயரத்தை எட்டிக் கொண்டிருக்கும் காரணத்தினாலே போக்குவரத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து வைகையாறு முழுவதுமாக தண்ணீர் நிரம்பி சென்று கொண்டிருக்கிறது. அந்த சில இடங்களில் வந்து அதையும் பொருட்படுத்தாமல் ஆபத்தான இடங்களில் வந்து குளிப்பது, துணி துவைப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தற்போது வைகை ஆற்றை பொறுத்தளவிற்கு மதுரையில் மழை இல்லாவிட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை பொழிவு மற்றும் வைகை அணையிலிருந்து நீர் வர நீர் அதிக அளவில் திறந்துவிடப்பட்ட காரணத்தினாலே ராமநாதபுரம் வரைக்கும் வைகை ஆற்றிலே அதிக அளவில் நீர் சென்று கொண்டிருக்கிறது. மோகன்ராஜ்.